2025ஆம் ஆண்டுக்கான சிம்மம் ராசி முழுமையான பலன்களை பார்க்கலாம். பண மற்றும் தொழில் வளர்ச்சி. பணவரவு. இந்த ஆண்டு உங்கள் பொருளாதார நிலை முந்தைய ஆண்டுகளை விட சிறப்பாக இருக்கும். தனியார் தொழிலில் இருப்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களையும் வளர்ச்சியையும் எதிர்பார்க்கலாம். தொழில். மார்ச் மற்றும் ஜூலை மாதங்களில் புதிதாக தொழில் தொடங்குவதற்கும் வேலை மாற்றம் செய்வதற்கும் இது உகந்த காலமாக இருக்கும். முதலீடு. பங்கு சந்தை அல்லது நிலம் வாங்குவதில் வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் ஜூன் மாதத்திற்கு முன் எந்தவொரு பெரிய முதலீடும் தவிர்க்கவும். குடும்ப மற்றும் திருமணம். குடும்ப உறவுகள். வீட்டில் உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். சில நேரங்களில் குடும்ப உறுப்பினர்களுடன் சிறு மனக்குழப்பங்கள் ஏற்படலாம், ஆனால் இவை உடனடியாக சமரசமாகும். திருமண வாழ்க்கை. திருமணமாகியவர்களுக்கு உறவை மேம்படுத்த நல்ல சூழல் ஏற்படும். இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு திருமண வாய்ப்புகள் அதிகம். சின்ன சிக்கல்கள். அண்ணா, தங்கை மற்றும் அப்பா அல்லது தாயுடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இதை சமரசமாக சமாளிக்க வேண்டியது அவசியம். கல்வி மற்றும் மாணவர்கள். கல்வி முன்னேற்றம். மாணவர்களுக்கு எதிர்பார்த்த விடயங்களில் சிறப்பான வெற்றிகள் கிடைக்கும். அவர்கள் உயர்கல்வி அல்லது வெளிநாடு செல்ல விரும்பினால் மே மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் சாதகமாக இருக்கும். போட்டித் தேர்வுகள். உழைப்பின் மூலமாக மார்ச் மற்றும் அக்டோபர் மாதங்களில் முக்கிய வெற்றிகள் கிடைக்கும். உடல் மற்றும் மனநலம். சுகாதாரம். உடல் நலத்தில் பொது காய்ச்சல் அல்லது ஜலதோஷம் போன்ற பிரச்சினைகள் இருக்கும். குறிப்பாக மே, ஆகஸ்ட் மாதங்களில் ஆரோக்கியத்திற்காக எச்சரிக்கையாக இருங்கள். மனநலம். மன அழுத்தம் தவிர்க்க ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் ஆன்மீக பயணம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கிய பராமரிப்பு. தினமும் யோகா அல்லது தியானம் செய்து மன அமைதியை பெறவும். ஆன்மீகம் மற்றும் தர்மம். இந்த ஆண்டு ஆன்மீகத்தில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். முக்கியமான தீர்த்த யாத்திரை அல்லது கோயிலுக்கு செல்கிற வாய்ப்பு உண்டு. குடும்பத்திற்கான ஆன்மீக பூஜைகளிலும் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களில் ஈடுபடுவது மிகவும் சிறப்பு. பரிகாரங்கள் மற்றும் நற்காலங்கள். பரிகாரம். சனிக்கிழமைகளில் அனமந்த சனி பகவானை வழிபடவும். நற்காலம். தொழில் தொடங்க மார்ச், ஜூலை. திருமணம் மே, அக்டோபர். பயணங்கள் ஏப்ரல், நவம்பர். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பெரும்பாலும் சாதகமாக இருக்கும். உங்கள் நேரத்தையும் செல்வத்தையும் நல்ல செயல்களில் பயன்படுத்தினால் ஆண்டை வெற்றிகரமாக முடிக்க முடியும். நன்றி.